ரெட்ரோ படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, அதே நான் பேசலான்னு இருந்தால் கொஞ்சம் தள்ளி பேச வேண்டியதாகிடுச்சு. அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா என்னடா எந்த சலசலப்பும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் ஒரு மாதிரி நடந்து போய்கிட்டே இருக்குதே, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். அப்படின்னு உடனே சிவகுமார் அவர்கள் பேசின உடனே அது சலசலப்பு பற்றிக்கிச்சு. அதை தாண்டி முதல்ல ரெட்ரோவுடைய ட்ரெய்லர் எப்படி இருந்தது அப்படின்லாம் பல பேர் கேட்டிருந்தாங்க எங்கிட்ட கூட. பார்த்தீங்கன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு வந்து சூர்யா அவர்கள் மீது எந்த இதுவும் கிடையாது. இந்த சூர்யாவை ரசித்த ஒருவர் தான். ஏன்னா கங்குவா படத்துக்கு எல்லாருமே போட்டு வெளு வெளுன்னு வெளுத்ததுக்கான காரணம் கங்குவா அது மாதிரி கொடுத்த பில்டப் தான். உண்மையாக ரெட்ரோவுக்கு எந்த வித பில்டப்பும் இல்லாமல் இந்த படத்தை அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கொண்டு வந்து ஒரு ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இந்த லெவலுக்கு வந்தப்போ இந்த ட்ரெய்லர் கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே போகுது. ரெண்டு நிமிஷம் இருபத்தி மூணு வினாடிகள் நினைக்கிறேன் வந்து. அதில் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு பல பேருக்கு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த எடிட்டிங் அப்படின்ற இடத்துல வந்து அல்போன்ஸ் புத்திரன் அப்படின்ற பேர் வந்தோடனே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. வந்து பிரேமம் படத்துடைய டைரக்டர், அவர் அடிப்படையில் ஒரு எடிட்டர். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரெய்லரில் எனக்கு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அப்படி ஒன்றும் இதில் ஒரு கேங்ஸ்டர் படம் தான், வழக்கமான ஒரு ட்ரெய்லராக இருந்தது. அதில் பெரிய ட்ரெய்லர் கட்டில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, வழக்கம் போல் சூர்யாவுக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் அப்படின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி அடிக்கும், ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும் அப்படி இப்படின்னு என்னென்னா அவருடைய குட் புக்கில் நம்ம போய் இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ண வேலைகள் தான் அது மாதிரிலாம் ஆயிடுச்சு. மேபி சூர்யா கூட அதை வேணான்னு சொல்லியிருக்கலாம். சரி, இப்படியா போயிட்டு இருந்த இந்த விழாவில் சிவகுமார் அவர்கள் பேசுனது தான் வந்து இதுவாகி போச்சு. என்னென்னா, என் மகனை தவிர வேற எவன் தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். இதை இப்படி எடுத்துக்கலாம் வந்து ஒன்று வந்து ஒரு அன்பினால் அதை வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு தேட்டர்கள் இட்டு தன் மகன் கொடுக்கல இது வரைக்கும் அப்படின்ற ஒரு கோபம். ஏன்னா அவரும் அடிப்படையில் ஒரு நடிகர் வந்து அவரும் திரைத்துறையை சேர்ந்தவர், அவரும் வெற்றி தோல்விகள்லாம் பார்த்துருக்காரு. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு இது இதுவாக கூட இருக்கலாம். இல்லை போன படத்திற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக அவர் மேலே நடந்த ஒரு தாக்குதல்கள் இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கலாம். ஒருவேளை அவர் வந்து ரெட்ரோ படத்தை பார்த்துருக்கலாம், வந்து ஒரு நடிகராக பார்த்து அவர் கணிச்சிருக்கலாம், பிரமாதமாக பண்ணியிருக்கான்னு. இதெல்லாம் மீறி இப்படி தான் பேசணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. என் மகனை தவிர எவன் தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக்ஸ் வச்சுது அப்படின்னு அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்குள்ளே உள்ள போ உள்ளே போவோம் வந்து ஒரு சின்ன இந்த சம்பவத்தை சொல்லிட்டு தான் வரணும் வந்து திரு திரு சிவகுமார் அவர்களுக்கு வந்து. ஏன்னா கந்தன் கருணைன்னு ஒரு படம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து ஒரு முருகர் வந்து கோவிச்சுக்கிட்டு இந்த பழத்தை வாங்குகிற ஒரு கதை வந்து அந்த படம் வந்து அந்த படத்தில் கதையின் நாயகன் கதாநாயகன் சிவகுமார் தான் முருகராக நடிச்சிருப்பார்.
பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு. அந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோ ரோல் ஒன்று பண்ணியிருப்பார் நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள், வீரபாகுன்ற ஒரு கேரக்டர். அந்த ஒரு நட ஒன்று நடப்பார் வந்து தேட்டரை அதிரி புதிரி ஆகிடும் வந்து. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு, அந்த படத்தினுடைய விளம்பரத்திற்கு, அந்த படத்தினுடைய ஆடியன்ஸ் அப்படி திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆடியன்ஸ் பார்த்ததுக்கு மிக முக்கிய காரணம் வந்து நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை ஒரு இன்டர்வியூலேயே வந்து சிவகுமார் சொல்லியிருக்கார் வந்து. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சரி, இதே போல் வந்து சூர்யா வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கார். அவர் ஒரு புதுமுகமாக ஒரு வ வளரக்கூடிய ஒரு ஹீரோவுடைய படத்திற்கு ஒரு கேமியோ ரோல் பண்ணி கொடுப்பாரா? இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள், நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பாரா? ஏன்னா இந்த காலகட்டத்தை விட அப்போ சினிமா ரொம்ப செழிப்பாக இருந்தது. நீங்கள் மிகப்பெரிய செழிப்பாக இருந்தது. இன்றைக்கி சினிமா எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அந்த தேட்டருக்கு கூட்டத்தை வர வைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் வந்து. ஏன்னா அவனுக்கு என்டர்டைன்மெண்ட் அவ்வளோ வெளியே வெளி உலகத்தில் இருக்குது. தேட்டருக்குள்ளே வந்து படம் பார்க்கறத தாண்டி வெளி உலகத்தில் அவ்வளோ இருக்குது. அவனுக்கு செல்ஃபோனே வந்து பெரிய உலகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கந்தன் கருணை படத்திற்கு சிவகுமார் அவர்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக மிகப்பெரிய பலமாக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். வீரபாகுன்ற ஒரு கேரக்டரில் அவர் பண்ணார், ரைட்டு. அப்படியே இன்னொரு விஷயம் வரும் வந்து, உயர்ந்த மனிதன் ஒரு படம் ஏவிஎம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சிவகுமார் அவர்கள். அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க, இந்த படம் முடிகிற வரைக்கும் வேறு எந்த படத்திலும் நடிக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னென்னு ஒரு படம் ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆகுது. அதில் ஒரு தம்பி கேரக்டர் தெலுங்குலேருந்து அந்த படத்தை ரீமேக் பண்ணுறாங்க. தெலுங்குல வந்து சோபன் பாபு பண்ணியிருப்பார். இந்த கேரக்டர் சிவகுமார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்ரோச் பண்ணி கேட்குறாங்க. சிவகுமாருக்கு பெரிய ஆசை எம்ஜிஆர் படத்தில் நடிக்கணும்னு. அவர் என்ன சொல்கிறாரு, உயர்ந்த மனிதன் படத்தில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாச்சு, நான் வேணா கேட்டு பார்க்குறேன்னு தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட போய் கேட்குறாரு. இல்லைங்க, போட்ட அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் தான், இந்த படம் முடிஞ்ச பிறகு நீங்கள் எந்த படத்தில் வேணாலும் எம்ஜிஆர் படம் நடிக்க, என்டிஆர் படம் நடிக்க, எந்த படத்தில் வேணாலும் போய் நடிச்சுங்கன்றாரு. எம்ஜிஆரே போய் கூட பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுனப்போ அவர் ஓகே, முதலாளிங்க தானே, முதலாளி சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டரில் முத்துராமன் நடிச்சிருப்பார், நடிகர் முத்துராமன் நடிச்சிருப்பார். அப்புறம் எம்ஜிஆர் என்ன போச்சு, சிவகுமார் ஒரு வளரக்கூடிய ஒரு இளைஞர், ஒரு வளர நடிகர், தாம் படத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி காவல்காரன், தெய்வத்தாய், இதயவினை இதெல்லாம் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் கூட சிவகுமார் நடிச்சது. அதில் சிவகுமார் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், காவல்காரன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது எம்ஜிஆர் கூட ஒரு பேசுகிற வாய்ப்பு ஒரு ஒரு பிரேக்கில் கிடச்சிது. அப்போ கிடச்சப்போ எப்படி இருக்குங்க, ஏது என்ன இதுவெல்லாம் விசாரிச்சிருக்கும்போது, சார் எங்கள் அம்மா கூட ஊரில் வந்து கை உடஞ்சி போச்சு, அந்த கை உடஞ்ச தகவல் வந்து மகனுக்கு எனக்கு சொல்லவே இல்லை, ஆனால் யார் மூலியமாக எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆறு மாதமாக ஏன் சொல்லலை அப்படின்னா நான் அதை கிளம்பி வந்துடுவேன், எங்கள் அம்மா வாங்க வந்து வச்சு பார்த்துப்பேன், அதனால் என் சினிமா இது வந்து கெட்டு போயிடும், சினிமா வாய்ப்பு போயிடும், இப்போ தான் கொஞ்சம் மேலே ஏறி வரேன் அப்படின்னு எப்படியேப்பட்டது பாருங்கன்னு ரொம்ப நிகழ்ச்சியாகி எம்ஜிஆர் ஓகேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆருக்கு குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ ஆர் எம் வீரப்பன் அவர்கள் மூலிமா இவர் இவர் எப்படியோ போய் அப்போ பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ போய் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே எம்ஜிஆர் எழுந்து உட்காந்து அம்மாவுக்கு இப்போ கை எப்படி இருக்குது அப்படின்னு அந்த கேட்ட கேள்வி இருக்கிற அந்த ஞாபக சக்தி அது என்னால் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது அப்படின்னு இவ்வளோ பேரை தாண்டி தானே இன்றைக்கி வந்திருக்கார் வந்து.
அப்போ வந்து இவர் திரு சிவகுமார் அவர்கள், அவர் சொல்கிற நான் வந்து அவர் போகிற போக்கில் வந்து என் மகனை தவிர எவன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு பாசத்துடைய வெளிப்பாடு, ஒரு ஆணவத்துடைய ஒரு ஒரு உச்சம், இப்படியெல்லாம் கூட அவர் பேசுகிறார் அப்படின் பொழுது எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் முதல் சிக்ஸ் பேக்ஸ் வச்ச ஒரு நடிகர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் நான் வந்து மொட்டை ராஜேந்திரன் தான். மொட்டை ராஜேந்திரன் தான் உண்மையாக வந்து மொட்டை ராஜேந்திரன் சிக்ஸ் பேக்ஸ் வச்ச நடிகர்னு எப்போ தெரிய வந்தது அப்படின்னா நான் கடவுள் படத்தில் தான். அதற்கு முன்னாடி பல படங்கள், ஆயிரக்கணக்கான படங்களில் ஸ்டண்ட் நடிகராக அவர் நடித்திருக்கிறார். நடிகர் தானே, ஸ்டண்ட் நடிகராக இருந்தானே எதுவாக இருந்தா நடிகர் நடிகர் தானே. அப்போ தெரியாது தான். ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, ஒருத்தர் வந்து சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே பாலா பார்க்குறாரு, இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு உங்கள் வயசு என்னன்னு கேட்குறாரு. அறுபத்தி மூணு வயசுன்றாரு. உண்மையாக தானான்றாரு. உண்மையாக சார், அறுபத்தி மூணு வயசு தான் சார்ன்றாரு. இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்கிறீங்களே அப்படின்னா, நான் எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை சார், நான் வந்து நல்லா ஜிம்முக்கு போகிறேன், கரெக்டாக சாப்பிட்றேன், அந்தளவுக்கு ப சூப்பராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவரை வந்து நான் கடவுள் படத்தில் அவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்தது. அதன் பிறகு தான் நான் கடவுள் ராஜேந்திரன் அல்ல மொட்டை ராஜேந்திரனாக மாறினது. ஏன்னா இவர் யாருன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாருங்களா. சரத்குமார் இருக்கார், ரியாஸ்கான் இருக்கார், ஏன் தனுஷ் இருக்காருங்க வந்து. அப்படி இருக்கும் பொழுது இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியவே இல்லை வந்து. இப்படி பேசுகிறதுலாம் வந்து ஒரு நல்லா போயிட்டு இருக்க ஒரு ஃபங்க்ஷனை வந்து தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயமாவது எல்லா விஷயத்துக்கும் நீங்களே ஒரு காரண காரணியாக ஆயிடுறீங்க நீங்கள் வந்து. அதன் பிறகு வந்து மீடியாவில் பேசுகிறவங்க, அப்புறம் யூடியூப் சேனலில் பேசுகிறவங்க ஒரு சிலர் வந்து, அப்புறம் தேட்டர் முன்னாடி போய் விமர்சனம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் போட்டு நீங்கள் வந்து திட்டுறதுல எந்த விதத்து நியாயம்? ஏன்னா போன படத்துக்கே பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், உலகம் முழுக்க பேச போகிறது, இது வந்து ஆச்சா போச்சா அப்படின்னு நீங்கள் தான் படம் பார்க்க வருகிற அந்த ரசிகர்களை ஏமாற்றியது நீங்கள் தான். அடித்து பிடிச்சின்னு முண்டி அடிச்சுன்னு வெளியூர்லாம் போய் படம் பார்த்து ஏமாந்து போய் அவன் மைக்கு முன்னாடி நின்று அவனுடைய சோஷியல் மீடியாவில் போட்ட விஷயங்கள் அதெல்லாம் கூட யாரோ ஒருத்தர் ஒருத்தர் தாறுமாறாக பேசிட்டாருன்னு சொல்லி அவரெல்லாம் விலை வீசி தேடிக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரியான விஷயம். இதெல்லாம் என்ன ஏங்க, ஒரு படம் ஓடணும், அது அந்த கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த படத்தை தூக்கி கொண்டாடிடுவாங்க. தூக்கி கொண்ட மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு சமீபத்திய உதாரணம், ரொம்ப சமீபத்திய உதாரணம் டிராகன். என்னங்க இருந்தது அது? பிரதீப் ரங்கநாதன் ஒரு நடிகர் வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாங் கேப்பில் ஒரு படம் பண்ணார். அந்த படத்தை கொண்டாடலையா? அது மாதிரி கண்டென்ட்லேயும் அதுலேயும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் வந்து அதை விட்டுட்டு போய் இந்த கோடி அடிக்கும் அந்த கோடி அடிக்கும் எந்த இது யார் சொல்கிறது திரும்ப சொல்கிறது அப்படின்னா, சூர்யாவுடைய குட் புக்கில் இல்லை சூர்யாவுடைய அண்டி வாழ வேண்டும், அவரை நம்பி இருக்க வேண்டும், அவர் அவர் வந்து அடுத்த படம் தர வேணும் அப்படின்றதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்க ஒரு சிலர் பண்ணுகிற வேலை தான் இது வந்து. அதுதான் அப்படி ஆயிடுது. இந்த விஷயம் கூட இப்படி பேசியிருக்கக்கூடாது வந்து. இதெல்லாம் தாண்டி சூர்யாவுடைய அந்த சமூக பணி, குறிப்பாக கல்விக்காக அவர் எத்தனையோ ஆயிரம் பட்டதாரிகளை உருவாக்கியிருக்கார் வந்து. அதுக்கெல்லாம் நிச்சயம் வரவேற்றே ஆக வேண்டும். அதை தாண்டி அவர் மீது நான் கிடையாது வந்து. பொதுவாக வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போட்டு அடிக்கடி நடிக்கிறதுக்கான காரணம், நீங்கள் வந்து ஜோதிகா சூர்யாவோட திருப்பதிக்கு போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சோளிங்கரில் நரசிம்மர் கோயிலுக்கு போகிறாரு. கார்த்தி ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறாரு. இதெல்லாம் ஏன் ஒரு கட்டத்தில் வந்து இந்து மதத்திற்கு எதிராக பேசினவர் தான். நான் மதம் சம்மந்தமாக பேசலை. நான் வந்து ஒரு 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 கலைஞன் வந்து எல்லாத்திற்கும் பொதுவானவர். ஒரு மதம் ஜாதி எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான். அப்படிதான் அவங்க தான் கலைஞர் வந்து. ஏன்னா ஒரு தேட்டரில் எல்லாரும் வந்து படம் பார்க்குற இடம் அதுதான். அங்கே வந்து யாரும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது வந்து. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அப்போ ஒரு பேச்சு அப்புறமா ஒரு பேச்சு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஓகே, ரெட்ரோ மே ஒன்றாம் தேதி உங்களைப் போலே நானே காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த படம் எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்னு மே ஒன்றாம் தேதி பார்த்துருவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.